Hi guys, welcome back to my channel.
Guys, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த ஒரு பெரிய என்ன தான் பார்க்க போறோம். இது எவ்வளவு என்ன பெர்ஃபார்மன்ஸ்னு பார்க்க போறோம். இதோட பவரையும் இதோட பெர்ஃபார்மன்ஸையும் பார்த்து ரேட் பண்ண போறோம். இதுல
இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நல்லா முறுக்கா இருக்க போகுது. டப்பாங் டப்பாங் தலைவரே.
ஏய்
திருப்பி அன்பாக்ஸ் பார்க்குறோம். இரு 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 இரு, கீழே விடு.
இதோ இங்க
ஓபன்
துண்டா குடலு துண்டா ஈரல் துண்டா சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளு.
பாருங்க எவ்வளவு புல்லட் சார்ஜ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாவ், செம்மையா இருக்கு.
சார்ஜர் கொடுக்குறாங்க.
மழை பெய்ய போகுது. கைஸ், நம்ம புல்லட் எப்படி இருக்கு? புல்லட் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்காங்க கைஸ். ஓ, ஆல்ரெடி புல்லட் போட்டு கொடுத்துருக்காங்க கைஸ். புல்லட் போட்டு வச்சிருக்காங்க. அப்புறமா வீட்டுக்குள்ள பேட்டரிஸ் போடலாம் கைஸ்.
இங்க வந்து நம்ம வந்து இது பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். இங்க சார்ஜ் இல்லைன்னா
ரெண்டு பேக்கெட் கொடுத்துருக்காங்க கைஸ். சார்ஜ் இல்லாத
இப்போ நம்ம இது எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓய், போடு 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 போடு.
ஏய் இங்க வா, ஓடுறா கைஸ்.
என்ன செய்ய?
இங்க ஒண்ணு போடு.
நான் போடு போடு.
பண்ற நம்ம சார்ஜிங் ஜூ.
எனக்கு சுடு போடுறா, எனக்கு சுட போடுறா பைத்தியமே.
இது பிளாஸ்டிக் தான்.
கொள்கைய பார்க்கறது கஷ்டமா? என் கண்ணை பார்த்து பேசினா.
என்ன உடனே உடச்சிட்டியா? வாங்கின உடனே உடச்சிட்டான்டா டேய்.
ஒஷ்டா ஒஷ்டா ஒஷ்டா.
கைஸ் நம்ம ரீலோட் தான் கைஸ் பண்ணிட்டு.
அது எப்படிடா லாக் ஆச்சு?
வா, ஒரு புல்லட் எங்க போச்சுன்னு தெரியல. வாடா,
போ போ போ.
புல்லட்டை காணும்டா.
ஏய் மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கர்த்தர்.
இங்க இருக்குங்க, உள்ள இருக்கு.
கடைசி புல்லட் எடுத்துட்டேன். லாக் ஆச்சா? லாக் ஆச்சா?
எதுவுமே ஆகல.
எதுவுமே ஆகல. அப்ப எப்படிடா வச்ச?
இப்போ வாங்க நம்ம.
டேய். ஐயோ சுடுறா சுடுறா.
ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பொட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ, பிரமித்தே.
கைஸ் ஃபோன்லயே ஒட்டிக்கிச்சு கைஸ்.
ப்ரோ குடு ப்ரோ, நான் பண்றேன்.
டபாங் டபாங் தலைவர் நல்லா இருக்கு தலைவர், சுட்டு பார்க்கலாமா? காய்ஸ் சுட மாட்டேங்குது.
தப்பாங்க
கண்ணு முறுக்கலா இருக்குது. முறுக்கு முறுக்குன்னு முறுக்கலா இருக்குது. நல்ல முறுக்கு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா
பெல் ஐகானை தட்டி விட்டுக்கோங்க.
பெல் ஐகானை அப்படியே தட்டி விட்டுருங்க.